ஓகே ஸோ மக்களே இன்னைக்கு வந்து நம்மளுடைய எக்ஸ்க்ளூசிவ் ட்ரெய்லர் லான்ச்சில் ஃபஸ்ட்டு பார்த்திபன் சார் வந்து அப்படியே அனல் பறக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசி நம்ம எல்லாருமே வந்து எக்ஸைட் பண்ணிட்டு போயிட்டாரு உற்சாகப்படுத்திட்டாரு இப்போ அடுத்தது வந்து நம்ம யாரை கூப்பிட போறோம் அடுத்து நம்ம கூப்பிட போறவங்க வந்து நம்ம கொங்கு மண்ணோட சேர்ந்த நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு மிக உயர்ந்த மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் அதாவது டிஏஜிங் பண்ண எம்ஜிஆர் சார் மாதிரி சும்மா தல தல தலை ஆப்பிள் போல மாதிரி வந்திருக்காரு ம்ச்சங்க எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா இல்லைங்க ஏர்போர்ட்ல ஒரு பெரிய தமாஷை நடந்து போச்சுங்க நான் கோயம்புத்தூருக்காரங்க கோயம்புத்தூர் வருவனுங்க இன்னைக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்குறதுங்க வெளியில வரையில பார்த்தா கூட்டம் என்னடா நம்ம ஊர்ல இப்படி கூட்டம் வராத நம்மளை பாக்குறதுக்கு நாள் கூட ஓகேன்னு போனாங்க நம்மளுக்கு ஒரு பொக்கையை கொடுத்து நம்மளுக்கு ஒரு சால்வையை போத்துனாங்க அப்ப பக்கத்துல இருந்து தம்பிதான் சொன்னாருங்க இந்த அனுச ரசிகர் மன்றம் சார்பு ஒரு சால்வையை போத்தனும் தெரிஞ்சு போச்சுடா டே தெரிஞ்சு போச்சுக்கோ இது நம்மளுக்காக வந்த கூட்டம் இல்லைங்க நம்ம தம்பி தனுசுக்கா வந்த கூட்டம் தெரிஞ்சு போச்சுங்க ஆனா சும்மா சொல்ல கூடாதுங்க எப்படி நம்ம தம்பி தனுசு வந்து ரொம்ப அமைதியானவரோ அழகானவரோ ரொம்ப மரியாதையானவரோ அதே மாதிரிங்க அவரோட தம்பியான உங்களை எல்லாம் வளர்த்தி வச்சிருக்காருங்க ரொம்ப மரியாதையை கொண்டு போய்ங்க நம்மளை காரில் ஏற்றி விட்டு அனுப்புனாங்க அதுக்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் உங்களை நல்லபடியா நல்ல புத்தி சொல்லி வளர்த்துன்னு என் தம்பி தனுசுக்கு நம்மளுக்குங்க ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க தம்பி தனுசு கூட நடிக்கணும்னு அது பாருங்க ஒரே படத்துல வந்து அவரு கூட நடிக்கிற மாதிரி ஆயிப்போச்சுங்க அவரு டைரக்ஷன்லயும் நடிக்கிற மாதிரி ஆயிப்போச்சுங்க ஆனா சாதாரண டைரக்ஷன் நானும் ராஜமௌழி முதல் கொண்டு நடிச்சு பார்த்துங்க இவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப சிரமங்க இவர் வந்து இப்படித்தான் நடிக்கோன்னு அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கூட அசைய முடியாதுங்க ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க இட்லி கடை வந்து பட்டையை கலப்பு போகுதுங்க அது மட்டும் கண்டிப்பா தெரியுதுங்க ஏன்னாங்க சமீப காலத்துல எத்தனை ட்ரெயிலர் பாத்துருக்கிறோம் எல்லா டமால் டுமில் டமால் டுமில் அப்படித்தான் இருக்குங்க இதுல பாருங்க இது வந்து அவ்வளவு ஒரு ஃபீல் குட் பிலிமா இருக்கு போகுதுங்க நீங்க வந்து ஒரு படத்துல சிரிக்கோன்னு நினைச்ச ஒரு டைரக்டர் காட்சி வச்சாருன்னா எல்லாரும் சிரிக்கோனுங்க அழுகாட்சி வரணும்னு நினைச்சு காட்சி வச்சே எல்லாருக்கும் அழுகாட்சி வரணுங்க ஏகிரி அடிக்கும் போது கை தட்டணும்னு நினைச்சா கை தட்டோணுங்க அதுக்கு பேரு தானுங்க சினிமா அதுதான் இட்லி கடை ஏன்னா இந்த இட்லி கடை படத்தோட தயாரிப்பாளர்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க பாருங்க ஆகாசு சிறையாசு அவங்க மூஞ்சி பாருங்க இப்பவே கணக்கு போடுறாங்க அல்ல அள்ளுன்னு அல்ல போறாங்க காசை பின்னு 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 போறாங்க செமையா கல்லா கட்டு போறாங்க அது அவங்க மோத்துலேயே தெரியுதுங்க ஏன்னா நம்மளுக்கு யார் மியூசிக் யாருங்க ஜீவி வி பிரகாஷ் கோ எப்படி இருக்க ஒரு மியூசிக் யோசிச்சு பாருங்க ஆனா பாருங்க நம்ம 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 எல்லாம் என்னன்னு நினைச்சோம்னாங்க இந்த கோயம்புத்தூர்காரங்களுக்கு தான் லொல்லு ஜாஸ்தி நினைச்சிட்டு இருக்கிறேங்க இல்லைங்க நம்ம கோயம்புத்தூர்காரங்க மாதிரி பத்து மடங்கு லொல்லு நம்ம தம்பி பார்த்து மீனுக்கு இருக்குதுங்க பேசும்போது கேட்டீங்களுங்க எப்படி லொல்லுன்ட்டுங்க ஒண்ணும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நானும் தம்பி பார்த்திபனும் போயிருக்கிறோம் அதை முடிச்சு போட்டு நான் வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு தம்பி பார்த்து வினு கேட்குறேன் ஏனுங்க தம்பி பார்த்திபா இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகி போய்ங்களா அப்படிங்கிற கண்டிப்பாக ஆகி போயிடும் சார் இல்லை கொஞ்சம் சீக்கிரம் போகணும் சார் கண்டிப்பாக அரை மணி நேரம் ஆகும் சார் நீங்கள் காரில் ஃப்ரண்ட் சீட் லுக்காக்டு போனீங்கன்னாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போய் சார் அப்படிங்கிறாரு இதெல்லாம் கொழுப்பு தானுங்க பேக் சீட் லுக்காண்டு போனால் ஃப்ரண்ட் சீட் லுக்காண்டு போனாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போயிருங்க அப்படிங்கிறாரு அப்புறம் நம்ம வாய் வச்சு சும்மா இருக்க முடியுமா ஏட்டி போட்டி ஏதாச்சும் ஒன்று பேசணும்ல எனக்கு பார்த்து பாரட் மேலே உட்காந்து போனேன் எப்படி இருக்குங்கன்னு கேட்டேன் பாரட் மேல் உட்காந்து போனீங்கன்னா நீங்கள் அங்கே போக முடியாதுங்க மேலே தானுக்கு போக முடியும் அப்படிங்கிறாரு இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருங்க ஆமா தம்ப த தம்பி தனுசு நேஷனல் விருது வாங்கியாச்சுங்க தேசிய விருது வாங்கியாச்சு தெலுங்கு தெலுங்கு சினிமாவில் பட்டையை கிளப்புறாரு இந்தி சினிமாவில் பட்டையை கிளப்புறாரு ஹாலிவுட்லையும் பட்டையை கிளப்புறாருங்க ஆனால் நம்ம ஊருக்காரங்க எப்படின்னாங்க கோயம்புத்தூர்காரங்க போய் பெருசாக கான்வென்ட் நேரில் படிச்சுட்டு வருவாங்க கோய இங்கிலீஷ் மரியாதையை பேசி கேட்டுருக்குறீங்களா இல்லை இங்கிலீஷுங்க எங்க ஊருக்காரர் பேசுவாங்க மச்சா எஸ்டர்டே ஐ கேமுங்க மச்சா ஐ வாட்டு சீயுங்க மச்சா எஸ்டர்டேங்க ஐ கேம் டு பொள்ளாச்சிங்க ஐ am வெயிட்டிங் ஃபார் such a long time, inanga, but you were never turned தென் Then I don't know what to do, inanga. then I came back ஐ வெண்டருங்க அந்த அத்தை கேம்பி இட்லிங்க இட்லி சூப்பருங்க ஃபேண்டாஸ்டிக்ங்க இப்படி இங்கிலீஷே இவ்வளவு மரியாதை இங்கிலீஷே மரியாதையா பேசுற ஆளுங்க நம்ம கோயம்புத்தூர் காரங்க தான் எனக்கு என்ன சந்தோஷம்னாங்க இப்போ இவ்வளவு ஒரு அருமையான படத்தோட ட்ரெயிலரை நான் இப்படி சென்னையில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க ஆனால் நம்ம தம்பி தனுஷ் நம்ம கோயம்புத்தூர் மேலே ஸ்பெஷலாக ஒரு பாஸ்ட்டை வச்சுக்கிட்டு கோயம்புத்தூரில் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணாரு பாருங்கள் நம்ம கோயம்புத்தூர் மக்கள் சார்பா நான் அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணும் தனுசு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் சும்மா சாதாரண ஆளுங்க இல்லைங்க இந்த படத்துல கூட நடிக்கிறது யாருங்க கூட நடிக்கிற பேர் தெரியும் இல்லங்க நித்தியா எடுத்து போடு பார்த்தீங்களே திருச்சி தலைமையின் தலைவியே பிரிச்சு மேய்ச்சிருங்க அதே மாதிரி நம்ம அண்ணன் ராஜ கிரண் எப்பயும் நம்ம நடிகர் தல மாதிரி அற்புதமான ஒரு நடிகருங்க அவரு இந்த படத்தில் ஒரு பிரமாதமான கேரக்டர் நடிச்சுக்கிறாருங்க தம்பி சமத்திற்கு நடிகாங்க இளவரசனுங்க அப்புறம் ஷாலினி பாண்டேன்னு ஒரு பொண்ணுங்க இந்தியில இருந்து வந்துங்க பட்டை களைப்பிட்டு போயிடுச்சுங்க நமக்கெல்லாம் மொழி தெரியாமல் நடிக்கிறேன்னு எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியுங்க போய் தெலுங்குலையும் ஹிந்திலேயும் குப்பை போகிறோன்னு இல்லைங்க எதையோ உளற கட்டிட்டு வந்துடுதுங்க அப்புறம் பின்னாடி டப்பிங்கல பார்த்துக்கிறது ஆனால் இந்த புள்ள ஒரு சீன் வந்து நம்மளுக்கு கேரவான்ல படிச்சாங்க ஊரா டயலாக் முச்சூட அந்த தான் அந்த அம்மனைக்கு தான் பூரா டைலாக்கு நானும் அருண் விஜயில் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கோன்னு தம்பி தனுஷ் வந்து டைரக்ஷன் இருக்கிறாரு நான் தீந்து போச்சு இன்னைக்கு எப்படி ரெண்டு நாளைக்கு இந்த சீனத்தை எடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா வந்து இறங்கி ஒரே கும்பாங்குத்தா குத்திட்டு போயிடுச்சு அந்த மாதிரி எல்லாமே சரியான ஆர்டிஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்து நல்லா அழகான பொண்ணுங்கிறது அந்த பார்த்திபின்னு உடனே முந்திக்குவாருங்க நம்ம காஸ்டியூம் காவியங்க எனக்கு இல்ல அது அதே மாதிரி நம்ம கேமராமேனுங்க டப்பிங் பேசும்போது தனுஷ் தம்பி உட்காந்துட்டு ஒரு காட்சி நம்மளை பாட்டு சார் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கிறீங்க சார் அப்படின்னு சொன்னாரு சொன்னீங்களேங்க தம்பி அதுக்கு வந்து முழு பொறுப்பு காவியாவும் நம்ம கேமராமேன் தானுங்க இல்ல நம்மளை பார்த்து எப்படி ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியே தெரியுங்க ஏதோ நம்ம ஊருக்கு வரங்க டோப்பாக்கி போ வச்சுட்டு கொஞ்சம் எங்க வரோன்னு வந்திருக்குங்க வைசரி கூடன்னுட்டு கடைசியில் பார்த்தா படி பெருசு பெருசாக நெருக்கி வச்சு இறங்கும் போது தெரிஞ்சு போயிடும் வயசு இப்படி எப்படி இறங்கினாரு சைட்லேயும் இறங்கினார் இப்போ நானும் அப்படி தான் இறங்கணும் அதனாலங்க தயவுசெய்து இனிமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறீங்க இல்லைங்க எங்களை மாதிரி வயசுக்கார் வரும்போது படியெல்லாம் கொஞ்சம் சிறுசாக வைங்க இல்லாட்டி நாரி போயிடும் அதனால வந்து இப்போ இறங்கும் போது கொஞ்சம் தள்ளானாலும் கூட கண்டுக்காதீங்க ஏன்னா நம்ம ஊருக்காரர் நம்மளையே காட்டி கொடுக்கூடாதுங்க ஒன்று மட்டும் சொல்றேன்ங்க டமால் டுமில் டமால் டுமில்னு படங்கள் வந்துட்டு இருக்கீங்களாங்க அற்புதமான புருமான ஃபீலிங்ஸ் கொடுங்க கண்டிப்பா பட்டைக் கலைப்போது நீங்க பாருங்க இதே வெற்றி விழா இதே கோயம்பத்திலே இதே ப்ரோசோன் மால்ல வச்சு பட்டை கலைப்பீறி போறங்க நன்றிங்க வரணுங்க வணக்குங்க வாவ் சார் நீங்கங்களோட வயசிட்டெல்லாம் சொல்லும்போது தான் சார் தெரியுது எல்லாராதா சீனியர் ஆக்டரா இருந்தாலுமே நீங்க எவர் यंग ஹான்சம் சார் இன்னொரு விஷயம் நம்மளோட கோவை தமிழே அப்படி குசும்போட நயாண்டியோட கலந்து மொத்த கான்வர்சேஷன் எவ்வளவு அழகா பேசிட்டா இருப்பாரு இங்கிலீஷே மரியாதையா ரொம்ப சூப்பரா வந்து அவ்வளவு எங்கேஜிங்கா இருக்கும் சார் நீங்க எப்ப மேடையில थैंक यू सो मच थैंक சார் மீண்டும் ஒரு பெரிய கைதல் थैंक यू थैंक यू சார்